வணக்கம் மக்களே, நம்ம வெள்ளகோவில் வீரகுமார் சுவாமி தேர் திருவிழா பயங்கரமாக களை கட்டிருச்சு. நாங்கள் சிவன் ராத்திரி அன்னைக்கு அங்கே போயிருந்தோம். அங்கே இருந்தது எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். வாங்க, இதில் என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். தூரி மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம், அங்கே இருக்கிற சின்ன சின்ன கடைகள் அனைத்துமே நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம். Bharatanatyam, கும்மி பாட்டுன்னு இந்த எக்கச்சக்கமான ப்ரோக்ராம்லாம் அன்றைக்கி நடந்திருந்தது. அது எல்லாமே நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். வெள்ளகோவில் தேர் திருவிழாவுக்கு வர முடியாத சில பேருனால இந்த வீடியோ மூலிமா நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்னு எல்லாமே இதில் கவர் பண்ணியிருப்போம். வாங்க பார்க்கலாம்.
கூல் ட்ரிங்க்ஸ்னால் இதுதான் அந்த காலத்திலிருந்து. சொல்லுங்கண்ணா, எல்லாம் என்ன விலை?
இது அரை கிலோ 120 ரூபா.
இது ஆ ஆ ஆ
இது ரெட்டு ஒரு கிலோ 200, 250 ரூபா.
இது ஆ
இது ஒரு கிலோ 200 ரூபா.
ஆ
இது 250 ரூபா.
ஓகே.
தேங்காய் அல்வா, கோதுமை அல்வா,
ஓ,
முறுக்கு கால் கிலோ 50 ரூபா.
இந்த முறுக்கு ரைட்.
ஆமாம். சிப்ஸு கால் கிலோ 60 ரூபா.
எந்த சிப்ஸ்ண்ணா?
Red colour chips.
Okay.
இந்த சிப்ஸு மரவள்ளி சிப்ஸு கால் கிலோ 70 ரூபா.
ஆ ரைட்.
கால் கிலோ 100 ரூபாப்பா. கோதுமை.
பாட்டி, என்னெல்லாம் விற்கிறீங்க? என்ன விற்கிறீங்க? நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன்.
கடகனி அனைத்துமே வந்துருச்சு. பொரிக்கடலை, மிச்சர் ஐட்டம்லாம் நிறைய வந்துருச்சு. பானிபூரி கடையில் நிறைய இருக்குதுங்க. அந்த ரோட்டில் போனோம்னாவே முன்னாடி நிறைய வச்சுருப்பாங்க. காலிஃப்ளவர் சில்லி, மசாலா பூரி, மிளகா பஜ்ஜின்னு நிறைய ஐட்டம் வச்சுருப்பாங்க. அதோட ரொம்ப விரும்பி சாப்பிட்ற அந்த அப்பளமெல்லாம் இருக்கும் பாருங்க, அப்படியே பெரிய அப்பளமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம தேர் கடையில் தான் சாப்பிடுவோம். இந்த சைடு அல்வா கடை, ஏகப்பட்ட கடைகள் சாப்பிட்ற கடைன்னு நிறைய வந்திருக்கு. வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. நாங்களும் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்ததோடு நல்லா இருந்தது. எப்போவுமே நாங்கள் போய் சாப்பிட்றப்ப சில கடையிலலாம் நல்லா இருக்காது. ஆனால் இந்த தடவை சாப்பிட்ட கடை நல்லா இருந்தது. சில்லியிலேருந்து மசாலா பூரி வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, சூப்பராக இருந்தது. தேர்கிட்ட வந்தாச்சு பார்த்தீங்களா.
பானிபூரி, மசாலா பூரின்னு இங்கேயே சின்ன சின்ன தள்ளுவண்டியில் நிறைய வச்சுருக்குறாங்க. நம்ம அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். கரெக்டாக இந்த ஸ்டேஜ் கிட்ட ப்ரோக்ராம் நடக்கிற அந்த ஸ்டேஜ் கிட்ட நிறைய கடை இருக்குது. சின்ன தேர் கடைகனி அனைத்துமே வந்தாச்சு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நாங்கள் சிவன் ராத்திரி போயிருந்தப்ப பயங்கர ஜெகஜோதியாக இருந்தது. புது தேருக்கெல்லாம் பூசை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது கீழே இருக்கு.
இதில் வந்து நம்ம அர்ச்சனை சீட்டு, வெடிக்கான எல்லாம் டீட்டெயில்ஸ் இந்த போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க, என்னென்ன அமௌண்ட்டுன்னு. நம்ம அந்த தேருக்கு பேக் சைடில் இருந்து பார்த்தப்ப அந்த சூரியனோட ஒளிக்கு அதுக்கு பிரகாசமாக இருந்தது இந்த தேர். ஐஸ்கிரீம் கடை, பூக்கடை, பாட்டிங்கெல்லாம் கூட வித்துட்ருப்பாங்க. நல்லா இருந்தது. தேருக்கு போகிறப்ப மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது, நிம்மதியாகவும் இருந்தது. இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு தடவை இந்த கடகனிலாம் நடக்கிறப்ப போய் வேடிக்கை பார்த்துட்டு வர்றதுக்கு சூப்பராக இருக்குது. பைனாப்பிள்னு நிறைய இருக்குதுங்க. வளைவில், செயின், பாசி கடைன்னு ஏகப்பட்ட கடைகள் இருக்குதுங்க. ஆனால் என்ன ரேட்டு தான் கொஞ்சம் ஓவராக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடு எல்லாமே பாசி, ஊசி இந்த மாதிரி நிறைய வச்சுருக்குறாங்க. அருகாமணி, இரும்பு அருகாமணி மரத்துலன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். கரண்டி, முறுக்கு புளி, உட்கார்ற பெஞ்சு, வடைச்சட்டி, பாருங்க தோசைக்கல்லெல்லாம் விதவிதமாக இருக்குது. நான்ஸ்டிக்லாம் யாரும் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கல் வாங்கி யூஸ் பண்ணுங்க. சாம்பிராணி கரண்டின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அருவாலாம் பயங்கரமாக இருக்குதுங்க. திருப்பாச்சியில் போனால் கூட இந்த மாதிரி அருவா கிடைக்காதாட்டுக்கு. அப்புறம் வாங்க உள்ளே போகலாம். இந்த பக்கம் எல்லாம் சில்வர் பாத்திர கடை. இதெல்லாம் அந்தளவுக்கு வந்து வெயிட்டாக இருக்காது, சும்மா லேசாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் என்னங்க, குட்டீஸ்ங்களுக்கு தேவையான திங்ஸ் தான் பாருங்க. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா குட்டீஸ் சும்மாவா இருப்பாங்க, அது வேணும் இது வேணும்பாங்க. தேர் கடையில தான் ஓவர் விலைக்கு விற்பாங்க. கலர் கலராக பாசி. போன வருஷமே 50 ரூபா, இந்த வருஷம் எவ்வளோன்னு தெரியலையே. நெயில் பாலிஷ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. நம்ம என்னதான் பிராண்டட் யூஸ் பண்ணாலும் கோயிலில் போய் வாங்கி அடிக்கிறது அது ஒரு தனி ஒரு மகிழ்ச்சி. இந்த சைடு வந்து பார்த்தா ஏகப்பட்ட கடைகள் அதே மாதிரி இருக்குது. குட்டி குட்டி ஹேண்ட்பேக்கு. இந்த தாத்தா என்னமோ தலையை உள்ள விட்டுட்டு இருக்கிறாரு. கத்திங்க பாருங்களேன் எவ்வளோ அழகழகா விதவிதமா இருக்குதுன்னு. காய்கறிகள் கட் பண்றதுக்கு கத்திங்கெல்லாம் கூட கலர்ஃபுல்லா இருக்குதுப்பா, காய்கறிங்க மாதிரியே. கீ செயின்ஸ்லாம் விதவிதமா இருக்கு. வளவில் அண்ணா யாராவது வளவில் வாங்குவாங்களான்னு பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
குட்டிஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. குட்டி குட்டி பேக்கு. இங்கே பாருங்க, சீப்புக்கு பஞ்சமே இல்லைப்பா. ஏகப்பட்ட சீப்பு கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்குறாங்க. வாங்க அள்ளிட்டு போகலாம். ஹேண்ட்பேக் எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாமே 200 300 ரூபாய்க்குள்ளே தான். அப்புறம் நம்ம கேட்குற ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோக்கு வேணும்னாலும் 700 ரூபா வரைக்கும் வேணாலும் வச்சுருப்பாங்க. சுற்றி வரைக்கும் சந்து சந்தா போனால் கடை தாங்க. எல்லாம் அதே மாதிரி தான் கடை இருக்கும். 4-5 பக்கம் விசாரிச்சு தான் வாங்கணும். ஒவ்வொருத்தவங்க 10 ரூபா எச்சும் சொல்லுவாங்க, கம்மியாகவும் சொல்லுவாங்க. இதெல்லாமே பிளாஸ்டிக் தட்டம். பிளாஸ்டிக் தட்டமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. ஆனால் பிளாஸ்டிக்கில் தான் விதவிதமாக வருது. இந்த பக்கம் ஒரு இரும்பு சட்டி எல்லாம் போட்டிருந்தாங்க கடையெல்லாம். கண்ணாடி குட்டீஸுங்களுக்கு தேவையானது. தேர் கடைக்கு போனாவே ஒரு கண்ணாடி வாங்கி குட்டீஸுங்களுக்கு மாட்டி விட்டு கூட்டிகிட்டு வந்துடணும். அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க கண்ணாடி நிறைய இருக்குது. வாங்க அள்ளிட்டு போயிடலாம். கடைக்காரங்க சும்மா விட மாட்டாங்க. காசு கொடுத்து ஓனாக தான் வாங்கி. இங்கே வருங்க உலக்க. இந்த உலக்க 1200 ரூபா சொல்கிறானுங்க. இந்த உலக்க எனக்கு உலக்கையே வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி போட்டு என்ன விலைன்னு கேட்டுட்டு நான் வந்துட்டேன். ஆனால் இந்த அண்ணன் ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் அந்த உலக்க இருந்தது. உலக்கெல்லாம் எங்கே போனால் நல்ல குவாலிட்டியாகவும் கம்மி விலையில கிடைக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
என்ன ரேட்டுண்ணா சொல்லுங்க.
நாங்களும் அங்கே ட்ரை பண்ணி பார்க்குறோம். 1200 ரூபான்னு சொல்கிறாங்க.
என்னங்கண்ணா?
நீங்களாம் வாங்கின உலக்கெல்லாம் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பணியாரக்கல்லேருந்து எல்லாமே இருக்குது. ஜாடி இந்த பீங்கான் கப்பெல்லாம் இப்போ அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஜாடியே இப்போ எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பழைய காலத்துல எல்லாம் எப்படி யூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் வாங்குறதுக்கு விரும்புகிறாங்க. இது எப்படின்னு என்னன்னு பார்க்குறீங்களா? சாம்பிராணி எல்லாம் இதில் குத்தி வச்சுக்கலாம். சில்வரில் போய் இப்போ ஜாடியிலேயே வந்துருச்சு. அதுவும் நல்லாவும் க்யூட்டாகவும் தான் இருந்தது.
எவ்வளோ பாட்டி?
அது ஆனால் 50 ரூபா சொன்னாங்க. அந்த ஜாடி எல்லாமே விலை கொஞ்சம் எச்சா தான் சொல்கிறாங்கப்பா. 250 300 அந்த ரேட்டில் தான் சொல்கிறாங்க. அந்த கலர் கலராக இருக்கிறதுக்குலாம் ஒவ்வொரு விலைன்னு நினைக்கிறேன்.
இந்த ஜாடி எல்லாம் என்ன ரேட்டு பாட்டி? இந்த ஜாடி எல்லாம்.
அந்த ஜாடிக்கு எந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்களோ அந்த டிசைனை பொறுத்து தான் விலையே. ஆனால் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்களா, மரக்கட்டைகள்லேயே குழந்தைங்களுக்கான அனைத்துமே விளையாடுறதுக்கான பொருள் இருக்குது. இதை பார்த்துட்டு நான் நொங்கு வண்டின்னு நினச்சேன். ஆனால் அந்த கடைக்கார அண்ணா சொன்னாங்க, நொங்கு வண்டி இல்லைங்க, மசாஜ் இது பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்தது. ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் நம்மெல்லாம் சின்ன வயசுல பார்த்தது இதை பார்த்தாவே நொங்கு வண்டி ஞாபகம் தான் வரும். இங்க பாருங்க, ஸ்பூன் எல்லாமே அழகழகா இருக்கு. சமையலுக்கு இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் கண்டிப்பா இது போனேன்னா வாங்கிட்டு வருவேன். இதெல்லாம் இப்போ யாருங்க பார்க்குறா, வாங்குறாங்களா என்னன்னு தெரியல.
சப்பாத்தி கட்டை குட்டியா இருக்கு. பம்பரம், பம்பரம்னாவே நமக்கு சின்ன வயசு ஞாபகம் தானே வருங்க. பம்பரம் நம்ம விளையாடாததே இல்லை இல்லை. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ரொம்ப அதை பார்த்துக்கிட்டு மகிழ்ச்சியா இருந்தது. இங்க 10 ரூபாயிலிருந்து 200 ரூபா 400 ரூபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது இந்த தாத்தா கிட்ட. எல்லா பொருளுமே நம்ம தனித்தனியா வாங்குவோம். இவர்கிட்ட வந்து எல்லாமே மொத்தமா ஒரே இடத்துல இருக்கும் இவர்கிட்ட.
என்னங்க?
எல்லாம் என்னென்ன விலைக்கு?
10 ரூபா, 20 ரூபா, 30.
ஆ. 10லேருந்து ஆரம்பிக்குது.
10 ரூபா, 10 ரூபாயிலிருந்து அனைத்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்.
ஆ. ஆ.
10, 20, 30, 50, 80, 100, 200, 500.
ஓ. ஓ. எத்தனை? ஓ, ரைட். ஆ.
கால் மிதி மேட்டு 100 ரூபா, 150 ரூபா.
ரைட்டு.
கால் மிதி மேட்டு 20 ரூபா.
ஆ.
மற்றும் உங்களுக்கு வீட்டுக்கு வேண்டிய பொருள் ஒரே இடத்துல வாங்கலாம்.
சூப்பர்.
ஆஃபர் விலை, பாதி விலைக்கு வாங்கலாம்.
எத்தனை நாள் இருப்பீங்க இங்கே?
கடை 15 நாளைக்கு இருப்பாங்க.
Right right.
Veerakumar கோயிலுக்காக, மகாமுனிக்காக வர்றது, வீரகுமாருக்காக.
Okay.
ராசியான கோயில் எங்கள் கோயில்.
Right right.
கோயிலுக்காக, சாமிக்காக வர்றதுங்க. வாங்க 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 வாங்க.
ஓகேண்ணா, நன்றி. ஓகே.
அந்த ஜாடி எவ்வளோங்கக்கா?
எதுக்கு அதுதான் இது 250 ரூபா கண்ணு.
ஆ, 250 ரூபா. அது அழகா இருக்கு. இந்த கோடு போட்டு
இது 150 ரூபா, அது 300 ரூபா வரும். கலர் பீஸ்னால் கொஞ்சம் ரேட்.
கலருக்காக ரேட்டு. பிளைனுன்னா அது ஒரு விலை.
பிளெயின்னா அது ஒரு ரேட்டு.
ஆ, சரி. போன தேருக்கு யார்கிட்டயும் வந்து வாங்கினேன், யார்கிட்டன்னு ஞாபகம் இல்லை.
இப்போதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க அங்க? இப்பதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் கண்ணு.
நாளைக்கு அழகா தேர்.
நாளைக்குல சரியான கூட்டமா இருக்கும்.
இதில் கூட்டம் ஏறுமே என்னன்னு தெரியலையே. இது என்ன?
ஏ மகி, மகிழ், மகிழ் குட்டி வா போலாம். மெதுவா இறங்கு வா.
மகிழ் குட்டி ஒரு தூரி விடலைங்க.
பாரப்பா.
பெரிய தூரி தவிர்த்து மற்ற எல்லா சின்ன சின்ன தூரிக்கு அனைத்து தூரிக்கும் போய் நல்லாவே ஆடிட்டு வந்துட்டாங்க.
டாடா, ட்ரெயின் கிளம்புது, ஓட்டிட்டு போ.
நல்லா என்ஜாய் பண்ணா.
ட்ரெயின் ஓட்டு மகி, ட்ரெயின் ஓட்டு.
அடுத்ததாக குதிக்கிற தூரிக்கு போனால் அங்கேயும் நல்ல 2-3 குழந்தைங்களாம் இருந்தங்காட்டிலும் நல்லா ஜாலியாக குதிச்சு குதிச்சு பயங்கரமாக விளையாண்டுட்டு இருந்தா.
எங்கன்னு தெரியல, ஒன்னையும் காண.
நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறான்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக ஈடு கொடுத்து விளையாடுறா இந்த வயசுலேயே.
அடுத்ததாக நம்ம பெரியவங்களுக்கான தூரி எல்லாமே ரன்னிங்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இனி ஆளுங்க வந்து இறங்குனாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சிவன் ராத்திரி அன்னைக்கு முன் போயிருந்தோம். அன்னன்னைக்கு தான் ஓரளவுக்கு கூட்டம் வந்திருந்தது. நாங்கள் 5 மணிக்கு போயிட்டு 7:30க்கெல்லாம் வந்துட்டோம். அதுக்கு மேலே இன்னும் நிறைய பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்நேரம் தேரில் இழுத்து இன்றைக்கி நைட்டு ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். குட்டீஸுங்களாம் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு இன்னும் அதை விட்டு வரவே இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் பெரியவங்களுக்கான அனைத்து தூரியுமே இங்கே ரெடியாக காத்துக்கிட்டு இருக்குது. வாங்க என்ஜாய் பண்ணலாம். 2 ராட்டன் தூரி, டிராகன் தூரி, ட்ரெயின் தூரின்னு நிறையவே வந்திருக்குது. ஹாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு, மிளகா பஜ்ஜின்னு நிறையவே இருக்குது. அப்பளம், பெரிய அப்பளம் எல்லாமே ரெடியாக வச்சுருக்குறாங்க. எல்லாம் தயாராக இருக்குது. நீ கூட்டம் வர்றது தான், வாங்கி சாப்பிட்றது தான். நாட்டு மாடு மிகவும் மகிழ்ச்சி மாட்டை பார்த்ததுல. நம்ம அடுத்தது காலிஃப்ளவர் சில்லி சாப்பிடலாம், வாங்க போகலாம். காலிஃப்ளவர் பார்த்தோம், நல்லா இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தா சூப்பராக இருந்தது. நம்ம பெரிய பெரிய அப்பளம், மிளகா பஜ்ஜி எல்லாமே ரெடியாக காத்துட்டு இருந்தது. நான் ஒரு மசாலா பூரி சொல்லியிருந்தேன், அதுக்கு தான் அண்ணா போட்டுட்ருக்காங்க. காலிஃப்ளவர் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், பயங்கர டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. அது ஒன்று வாங்கினோம். இங்கே பாருங்க, கலர் கலராக உருளைக்கிழங்குலேயே நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது, பார்க்கறக்கும் அழகாக இருக்குது. நல்லா தேசிய கொடி மாதிரி கலர் கலராக பண்ணி வச்சுருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ணா நமக்கு அந்த பானிபூரி இதெல்லாம் உடச்சி எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. காலிஃப்ளவர், வெங்காயம் கொஞ்சத்துக்கு மேலே நிறைய போட மாட்டேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க அப்படின்னு, என்னங்கண்ணா அப்படின்னு, எதையாச்சும் ஒன்று ஊற்றுங்க அப்படின்னா நல்லா இருந்தது. சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. பரதநாட்டியத்துக்கு இங்கே எல்லாமே குழந்தைங்களாம் ரெடியாக காத்துட்ருக்குறாங்க ஆடுறதுக்காக. இல்லை ஸ்டேஜ்லலாம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த குட்டி குழந்தை பார்த்தீங்களா, அவங்க அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி ஏகப்பட்ட மூமெண்ட்டில் வந்து போஸ் கொடுத்துட்ருக்குது ஃபோட்டோஸ்க்கெலாம் அழகழகா க்யூட்டு. இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆர்டருக்கு முன்னாடி ஃபோட்டோ. கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் கும்மி பாட்டும் ரைட் சைடில் வந்து இந்த பரதநாட்டியம் பாட்டுங்களும் நடைபெறுது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது ரெண்டு சைடும் பார்க்குறக்கு. அதுவும் இந்த குட்டீஸுங்களெல்லாம் இவ்வளோ மேக்கப் போட்டு வந்து டான்ஸ் ஆடுறது, பரதநாட்டியம் ஆடுறதுலாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பார்க்கறக்கு கண்காட்சியாகவும் நல்லாவும் இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில பாருங்கள். இன்னும் தேர் முடிகிற நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் 5 மணி 5:30க்காட்டம் வந்தோம். மணி இப்போ இருட்டாயிருச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ஜெகஜோதியாக இருக்குது நைட் டைமில், பார்க்குறக்கே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஏகப்பட்ட கடைகள். இன்றைக்கெல்லாம் போனோம்னா, தேர் இழுக்கிற அன்றைக்கி போனோம்னா அந்த பக்கம் நகரக்கூட முடியாதுங்க மக்களே, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நான் இப்போதைக்கு போக மாட்டேன், ஒரு வாரம் ஆகும் போகிறதுக்கு. பார்ப்போம், கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சா தான் நம்ம போக முடியும். அந்த கூட்டத்துக்குள்ளே போனோம்னா சிக்கிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.